මිල සූත්‍රය වෙනස් කරනවා. IMF කොන්දේසි වෙනස් කරනවා. ජනාධිපතිවරයාම කිව්වා 9000 බිල 6000 කරනවා. 3000 බිල 2000 කරනවා.
விலை சூத்திரத்தை மாற்றியமைப்போம், சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை, 9000 ரூபாய் மின் கட்டணத்தை 6000 ரூபாவாக மாற்றுவோம், 3000 ரூபாய் மின் கட்டணத்தை 2000 ரூபாவாக மாற்றுவோம், இது போன்ற பல வாக்குறுதிகளை வழங்கினீர்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் எரிபொருள் விலையினையும் அதிகரித்துள்ளீர்கள். எரிபொருள் விலையினை அதிகரிக்கப் போவதில்லை என மேடை மேடையாக நீங்கள் கூறியது நினைவில்லையா? துறைமுகத்திற்கு இறக்குமதி செய்யப்படும் விலைக்கே பொதுமக்களுக்கும் எரிபொருள் பெற்றுக் கொடுக்கப்படும் என்றீர்கள். அது மாத்திரமில்லை, அமைச்சர்கள் அரச உத்தியோகத்தர்களின் கொமிஸ் பணத்தை முற்றாக இல்லாதொழிப்பதாக வாக்குறுதி அளித்தீர்கள். அவ்வாறு தெரிவித்த நீங்கள் உலக சந்தையில் எரிபொருள் விலையானது குறைவடையும் போது எமது மக்களுக்கு நீங்கள் அதிகரிக்கின்றீர்கள். ஆகையினால் சர்வதேச நாணய நிதியத்தின் கைதியாக இந்த அரசாங்கம் செயற்படுகின்றமை புலனாகின்றது. 3 வருடங்களில் மின் கட்டணத்தை குறைப்பதாக ஜனாதிபதி தெரிவிக்கவில்லை. ஆட்சிக்கு வந்தவுடன் குறைப்பதாகவே அவர் வாக்குறுதி அளித்திருந்தார்.
කියන්න කැමති කිසිම දවසක අනුර කුමාර දිසානායක ජනාධිපතිවරයා කිව්වේ නෑ.
2014 ඉඳන් 2024 වෙනකන් නිසි පරිදි මිල සංශෝධනයක් නොකර
2014ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரையில் எந்தவித மக்கள் நலனையும் கருத்தில் கொள்ளாமல் தன்னிச்சையாக செயற்பட்ட அரசாங்கத்தில் அங்கம் வகித்தவர்களே தற்போது இவ்வாறெல்லாம் கதைக்கின்றார்கள். நன்றாக ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், சுவிட்சினை போடுவது போன்று மின் கட்டணத்தை குறைக்க முடியாது. மின்சாரத்தை விநியோகிக்கின்றவர்களிடம் குறைந்த விலையில் அதனை பெற்றுக்கொள்ளவும் முடியாது. நீங்களே அதன் பின்னர் ஏன் விலையை குறைத்துள்ளீர்கள் என கேட்பதற்கும் வாய்ப்பிருக்கின்றது. விநியோக செலவு மற்றும் இறக்குமதி செலவு என்று எத்தனை செலவுகள் காணப்படுகின்றன. எதிர்க்கட்சி தலைவருக்கு சாதாரண விளக்கம் கூட இல்லை என்றே கூற வேண்டும். உண்மையில் கவலை அளிக்கின்றது. துறைமுக விலைக்கு விநியோகிக்க முடியாது. அரசாங்கம் முடியுமான வரை லாபத்தை குறைத்துக் கொண்டே பொதுமக்களுக்கு எரிபொருளை வழங்குகின்றது. நாங்கள் மக்களுக்காகவே அனைத்து சேவைகளையும் முன்னெடுக்கின்றோம். அது மக்களுக்கு நன்கு தெரியும். நாங்கள் எந்த மாஃபியாக்களுக்கும் அடிபணிந்ததில்லை. அவ்வாறு செயற்பட போவதும் இல்லை.
මේ සෝලාර් හරි වින්ඩ් මාෆියා වලට අපි වැඩ කරන්නේ නෑ. අපි ජනතාව තමයි අපේ අපේ ඉලක්කය.
ගරු අමාත්‍යතුමා පිළිතුර කෙටි
අපි ඒ වෙනුවෙන් අපි වැඩ කරනවා. බොහොම ස්තුතියි.
ගරු රවි කරුණානායක මහතා.